இன்னும் அவளை யாரோ துரத்துவது போல் தோன்றவும் அவள் தலை தெறிக்க ஓட ஆரம்பித்தாள். தலை தெறிக்க ஓடி வரும் தன் மகளைக் கண்ட தந்தை தர்மராஜ் என்னவாச்சோ ஏதுவாச்சோ என்று தெரியாமல் ஓடோடி வந்து தன் மகளை தடுத்து நிறுத்தினார்.
லாவண்யா, லாவண்யா, என்னாச்சுமா? எதுக்கு இப்படி ஓடி வர?
அப்பா, அப்பா, அது வந்து என்னை யாரோ துரத்துற மாதிரி இருந்துச்சு.
என்ன, இந்த வழியிலையா?
என்று கேட்டபடி அவளது தந்தையின் முகம் சற்றே சுருங்கியது.
இது எப்பவும் வர வழிதானம்மா. நீ வேற ஏதாவது சிந்தனையில வந்திருப்ப, அதனால நீ பயந்திருப்ப.
அப்பா, அப்பா, அது வந்து.
அவளது குரலில் ஒரு நடுக்கம் தெரிந்தது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாத, அப்பா நான் இருக்கேன்ல என்று அவளை சமாதானப்படுத்தி அவளது தந்தை தர்மராஜ் வயல்வெளியில் உள்ள அவர்களது குடிசைக்கு தன் மகளை அழைத்துச் சென்றார்.
குடிசையில் அவளை அமர வைத்துவிட்டு, சிறிது நேரம் இங்கே நீ உட்காரு, நான் போய் கை கால் அலம்பி கொண்டு வருகிறேன் என்று அருகில் இருந்த கிணத்தை நோக்கி அவரது தந்தை சென்றார். லாவண்யாவுக்கு ஒரே குழப்பம். காலையில் இருந்து நடந்ததை எண்ணி அவள் மனம் மிகவும் குழம்பி போயிருந்தது. அதை பற்றியே அவள் மனம் முழுவதுமாக யோசனை செய்து கொண்டிருந்தது. பின்பு அவளது தந்தை தர்மராஜ் அங்கே வந்து அமர்ந்தார். இருவரும் பேசிக்கொண்டே சாப்பிடத் துவங்கினர். என்னம்மா குழம்பு இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்க?
அதுவாப்பா, அது இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச மீன் குழம்பு.
என்னம்மா மீன் குழம்பு கொண்டு வந்திருக்க? பையில ஒரு மிளகா வித்த கறித்துண்டு எதையுமே காணோம். எதையுமே போட்டு எடுத்து வராம எடுத்து வந்திருக்க?
அச்சச்சோ, ஆமாப்பா, அம்மா அப்பவே போட சொன்னாங்க, நான் தான் மறந்துட்டேன். ஆமாப்பா, இந்த மிளகா வத்த கறித்துண்டு இதெல்லாம் எதுக்காக பையில போட்டு எடுத்துட்டு போகணும்னு சொல்றாங்க?
அதுக்கான காரணத்தை உங்க அம்மா கிட்டேயே நீ கேட்டிருக்க வேண்டிதானம்மா. அதுக்கு இவ்வளோ தூரம் வரணுமா?
அம்மா கிட்ட கேட்டம்பா, அவங்க அதெல்லாம் அப்படித்தான், சொன்னதை செய் எப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாங்க. நீங்களாவது அதுக்கான காரணத்தை சொல்லுங்களேன்.
அதுவாமா லாவண்யா, கறி சமைச்சு இந்த மாதிரி ரொம்ப தூரம் நம்ம எடுத்துட்டு போகும்போது இந்த மிளகா வத்தல், கறித்துண்டு இதெல்லாம் பையில போட்டு எடுத்து வந்தோம்னா இந்த பேய் பிசாசுலாம் நம்ம பின்னாடி வராதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. யாருக்கு தெரியும், ஒருவேளை அது கூட உன்னைய துரத்தி இருக்கலாம்.
போங்கப்பா, நீங்க வேற ஏதாவது கட்டுக்கதையை கிளப்பி விடாதீங்க, சும்மா இருங்க.
காலங்காலமாக பெரியவங்க இதை கடைப்பிடிக்கிறாங்கம்மா. அவங்க சொன்னால் அதில் ஒரு அறிவியலும் இருக்கும், ஆச்சரியமும் இருக்கும். சரி சரி, மீன் குழம்பு மூக்க தொலைக்குது, சீக்கிரம் போடு, ரெண்டு பேரும்.
லாவண்யாவும் அவளது தந்தை தர்மராஜும் பேசிக்கொண்டே ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்தனர்.
லாவண்யா சாப்பிட்டு முடித்தவுடன் பாத்திரங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு சென்று பக்கத்தில் உள்ள தொட்டியில் கழுவி கொண்டிருக்கிறாள். அப்பொழுது அவளுடைய தந்தை கூடையில் ஏதோ எடுத்துக்கொண்டு வயலில் இருந்து வருகிறார். என்னம்மா லாவண்யா, அதுக்குள்ள ஆளக்கானன்னு தேடிக்கிட்டு நீயே இங்கே வந்துட்டியா? சாப்பிட்டு முடிச்சிட்டியா? பாத்திரமெல்லாம் கழுவிட்டு இருக்க என்று சொன்னபடி அவளது தந்தை இங்கே வந்தார்.
லாவண்யாவுக்கு இது பேரிடியாக இருந்தது. சற்றும் இதை எதிர்பாராத லாவண்யா தன் குடிசையை திரும்பி பார்க்கிறாள். அப்போ இவ்வளோ நேரமாக நம்ம கூட உக்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தது என்று யோசித்தவாறே லாவண்யா தலை சுற்றி கீழே இருந்த தொட்டியில் நச்சென அவள் தலை மோதி அவள் தலையில் இருந்து இரத்தம் வடியத் தொடங்கியது.
அதிர்ந்து போன லாவண்யாவின் தந்தை தர்மராஜ் லாவண்யா என்று கத்திக்கொண்டே ஓடோடி வந்து தன் மகளை தூக்கி மடியில் கிடாத்தி கொண்டு அவளை எழுப்ப முயன்றாள். ஆனால் எந்த பயனும் இல்லை. சூழ்நிலையை உணர்ந்த தர்மராஜ் உடனே தனது அலைபேசியை எடுத்து யாருக்கோ அழைத்து உதவி செய்யுமாறு கேட்டுக்கொண்டிருந்தார். இவ்வளவு நேரம் ஆகியும் அழைத்த நபரிடமிருந்து எந்த உதவியும் வரவில்லையே என ஏக்கத்தோடு தன் மகளையும் வழித்தடத்தையும் தர்மராஜ் பயத்துடன் பார்த்து பார்த்து விழித்து கொண்டிருந்தார். அவரது வேதனையை போக்கும் வகையில் அங்கே ஒரு குரல், பெரியப்பா, அக்காவுக்கு என்னாச்சு என்று ஒலித்தது.